அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள், அதாவது நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக ஆனி மாதத்தினுடைய கடைசி பதினைந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நூற்றி இருபது வருடத்திற்கு பிறகு ஆனி மாதம் கடைசி பதினைந்து நாட்கள் அப்படிங்கிறது சிந்தித்து செயலாற்ற வேண்டிய ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பெரும்பாலும் தங்களுடைய வாழ்க்கையில இது ஒரு சாதகமான நிலையை உருவாக்கினாலும் பொருளாதார ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவது அவசியமாகிறது. முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆடை ஆபரண சேர்க்கை உருவாக வாய்ப்புகள் இருக்குங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதன் காரணமா ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆர்வமும் உண்டாகும். அது மட்டும் இல்லாம ஆன்மீக தொடர்பான சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இறை தலங்களை தரிசிப்பதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறது. வெளியூர்ல இருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாக வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. மறைமுகமான எதிர்ப்புகள், எதிரிகளினுடைய தொல்லைகள் படிப்படியாக குறையவும் ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாம இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா,
நினைத்த வேலைகள் நடக்காததால கொஞ்சம் கவலையாக இருப்பீங்க. ஆனாலும் கஷ்டமான சூழ்நிலையை பார்த்து பயப்பட வேண்டாம். ஏன்னா கஷ்டங்கள் நீண்ட காலம் நீடிக்க போறது கிடையாது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல நேரமும் வரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. ஒரு சில நேரங்களில் தங்களுடைய அதிர்ஷ்டம் பிரகாசிக்கவும் செய்யும். தடைப்பட்ட வேலைகள் நடக்கவும் ஆரம்பிக்கும். வேலையில மேலதிகாரிகள் மற்றும் உடன் வேலை செய்பவர்களுடன் சேர்ந்து வேலை செய்வீங்க. வேலையை முடிக்க கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். தங்களுடைய பேச்சிலையும் நடத்தையிலையும் கவனமாக இருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்துல உறவுகள் கெட்டு போகலாம். இது காதல் உறவுக்கும் பொருந்தும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. தங்களுடைய காதலரை விட்டு சில நாட்கள் பிரிய வேண்டியதாகவும் இருக்கும். வேலை சம்பந்தமாக நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். பயணங்கள் சந்தோஷமாகவும் லாபகரமாகவும் இருக்குங்க. வேலை மற்றும் வியாபாரத்துல முன்னேற நல்ல வாய்ப்புகளும் கிடைக்குங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய வயதானவர்களின் உடல்நிலை தங்களை கவலைக்குள்ளாகவும் செய்யலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல கலவையான பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்குங்க.
ஒரு சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்களில் வந்து நண்பர்களினுடைய உதவியால் நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வேலைகள் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். குடும்ப உறுப்பினர்களிடையே ஓரளவுக்கு விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று. வேலை, உடல் ஆரோக்கியம் மற்றும் உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. வியாபாரம் தொழிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க, சிறுது சிறு குறு வியாபாரம் பண்ணுறவங்க இவங்க எல்லாத்திற்குமே பார்க்கும்போது ஏற்றத்தாழ்வுகள் வந்து இருக்க செய்யும். அதனால் வந்து கொஞ்சம் கவனத்தோடு உங்களுடைய வேலைகளை செய்கிறது, வியாபாரத்தை பார்க்குறது, தொழில் நடத்துறது அப்படிங்கிறத கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்கள். யாரையும் நம்பி பணம் போடாதீங்க. எதிரிகளிடம் கவனமாக இருப்பது அவசியம். அதே மாதிரி சில நேரங்களில் வந்து இந்த காலத்தில் அம்மாவினுடைய உடல்நிலை தங்களை வந்து கவலைக்குள்ளாக்கலாம். வேலையில் சில பிரச்சனைகள் வரலாம். ஆனால் தங்களுடைய புத்திசாலித்தனத்தால் சமாளித்து விடுவீங்க. வேலை சம்பந்தமாக செய்யக்கூடிய பயணம் வெற்றிகரமாகவே இருக்கும். செல்வாக்கு மிக்க ஒருவரை வந்து சந்திப்பது எதிர்காலத்தில் தங்களுக்கு லாபத்தையும் தரலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகளும் ஏற்படலாம். தங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல்நிலை தங்களை வந்து கவலைக்குள்ளாக்கவும் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களில் வந்து எதிர்மறையான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சொத்து தொடர்பான தகராறுகள் மனக்கவலையை அதிகரிக்க செய்யலாம். பழைய பிரச்சனைகளில் இருந்து மற்ற விஷயங்களில் பார்க்கும்போது ஓரளவுக்கு விடுதலை கிடைக்க ஆரம்பித்தாலும் சில பல விஷயங்களில் இழுபறி வந்து இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி உடல் நலனில் மிக மிக கவனமாக இருப்பது நல்லது. கை கால் வலி, கண் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடலாம். வண்டி வாகனம் ஓட்டும் போது மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. பணியிடத்துல எதிரிகளினுடைய கோபத்தை வந்து எதிர்க்க வேண்டியதாக இருக்கும். அதனால கொஞ்சம் வந்து எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. தங்கள் தங்களுடைய வீட்டில் பார்க்கும்போது சில பல சில சிலர் வந்து உங்கள் பேச்சை கேட்காம நடக்கிறது அப்படிங்கிறது தங்களுடைய மனதிற்கு வருத்தத்தையும் ஏற்படுத்தும். அதே சமயம் இந்த நேரத்தில் வந்து தங்கள் குடும்ப உறவுலையும் வந்து நீங்கள் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியதாகவும் இருக்கலாம். தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். விதிகளுக்கு மீறிய செயல்களை செய்யறதை நீங்கள் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது அவசியமான ஒன்றுங்க. இந்த காலத்தில் தேவையற்ற செலவுகளை சமாளிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். தங்களின் திட்டமிட்ட வேலைகள் முடிக்க முடியாமலும் போகலாம். அன்புக்குரியவர்களின் ஆரோக்கியம் மோசமடைய வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக கண் தொடர்பான விஷயங்கள்ல கவனமாக இருங்க. தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க தங்களினுடைய வேலை இலக்குகளை அடைய கடின உழைப்பை தர வேண்டியதாக இருக்கும். பிறரின் விஷயங்கள்ல தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
இந்த காலம் ஒரு கலவையான பலன்கள் தரக்கூடியதாகவே அமையப்பெறுகிறது. தங்களுடைய வாழ்க்கையில ஏற்ற தாழ்வுகள் நிறைந்திருக்கும். குடும்ப வாழ்க்கையில மன அழுத்தம், கருத்து வேறுபாடு ஏற்படலாம். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்கள்ல ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. தங்களுடைய வேலைகளை நிதானமாகவும் தைரியமாகவும் செய்து முடிக்கிறது நல்லது. குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கறதுல கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தங்கள் பேச்சால பிறர் மனம் புண்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால வார்த்தைகள்ல கவனத்தோடு இருக்க பாருங்க.
சிலருக்கு எதிர்பார்த்தபடி இடமாற்றம் இருக்கும். வியாபாரத்தில் பற்று வரவுல சற்று கடினமான சூழ்நிலையே காணப்படும். புதிய முதலீடுகளில் கவனமாக இருங்க. விற்பனை மற்றும் லாபத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை எதுவும் இருக்காது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சற்று சிரமங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. பணியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. பணப்புழக்கம் அதிகரிக்கலாம். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். முன்னேற்றத்திற்கான வழிவகைகள் பிறக்குங்க. புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. பணியின் காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நவீன ரகம் மின்சார மின்னணு சாதனங்கள் வாங்குவீங்க. பிள்ளைகள் வழியில பெருமைப்படத்தக்க செய்திகளையும் கேட்பீங்க. திருமண முயற்சிகள் சாதகமாகவே முடியும். மகளுக்கு நல்ல இடத்துல வரன் அமையும். ஆனா குடும்பத்துல அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும். உறவினர்களால குடும்பத்துல பிரச்சனைகள் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால உறவினர்களிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. குடும்ப விஷயங்கள்ல அவர்களின் தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். வாகனத்துல செல்லும்போது கவனமாக செல்வது அவசியம். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவு சுமூகமாகும். அரசாங்க வகையில காரியங்கள் இழுபறியாகும். சகோதர வகையில சில சங்கடங்கள் ஏற்படலாம். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க தங்கள் தேவை அறிந்து உதவி செய்வாங்க. பள்ளி கல்லூரி கால நண்பர்களை சந்தித்து மகிழும் வாய்ப்பு சிலருக்கு இருக்கு. உத்தியோகத்துல வேலை சுமை அதிகரிக்கும். பணிகள்ல கூடுதல் கவனம் தேவைப்படும். சிறு தவறும் கூட சிக்கலை ஏற்படுத்தி விடுங்க. சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல தாமதங்கள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்துல பற்று வரவுல கவனமாக இருக்க பாருங்க. பெரிய அளவுல கடன் தர வேண்டாம். பழைய பாக்கிகளை கராராக பேசித்தான் வசூலிக்க வேண்டியதாகவும் இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாகவே இருக்கும். அலுவலகம் செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. காரியங்கள்ல அனுகூலம் ஏற்படலாம். முயற்சிகள்லையும் வெற்றி பெறுவீங்க. எதிர்பார்த்த பண வரவுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. முன்னேற்றத்திற்கு எந்தவித தடையும் இருக்காது. புதிய பொருட்களினுடைய சேர்க்கை உண்டாகலாம். நண்பர்கள் மூலமாக ஆதாயங்கள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க.
குடும்பத்துல அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலமா பாதிப்புகளை தவிர்க்கலாம். குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிம்மதியும் இருக்கும். பிள்ளைகள் வகையில பெருமை சேரலாம். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தருங்க. வாகனத்துல செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகளிடமிருந்து நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த சுப செய்தி கிடைக்கிறது மகிழ்ச்சி தரும். உஷ்ணம் தொடர்பான நோய்கள் ஏற்படும் அப்படின்னாலும் உரிய சிகிச்சையினால உடனே நிவாரணம் கிடைச்சிடும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அவசியம். எந்த காரணத்தை முன்னிட்டும் தற்போது கடன் எதுவும் வாங்க வேண்டாம். உத்தியோகத்துல பணிச்சுமை அதிகரிக்கத்தான் செய்யும். அதனால சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வதன் காரணமா ஓரளவுக்கு சுமைகளை குறைக்கலாம். கூடுமான வரைக்கும் தங்களுடைய பணிகள்ல மட்டும் கவனத்தை செலுத்த பாருங்க.